அகில இந்திய மனித புரட்சி அமைப்பு மற்றும் நலவாழ்வு சார்பாக பொதுமக்களுக்கு தண்ணீர் பந்தல் திறக்கும் விழா சென்னை மேற்கு மாம்பலத்தில் உள்ள லேக் வியூ ரோட்டில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றார்கள். அமைப்பின் நிறுவன தலைவரும் மக்களின் புரட்சியாளர் திரு ஆர் சுந்தரமூர்த்தி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவில் பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, வெள்ளரிக்காய் மற்றும் ஜூஸ் வழங்கப்பட்டது. அகில இந்திய மனித புரட்சி அமைப்பு மற்றும் நலவாழ்வின் மாநில, மாவட்ட, வட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். நன்றி.
இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கும் Success TV இயக்குநர்களுக்கு நன்றி. அகில இந்திய மனித உரிமை புரட்சி இயக்கத்தின் சார்பாக வருடந்தோறும் இந்த கோடை காலத்தில் நடைபெறும் எங்கள் இயக்கத்தின் தண்ணீர் பந்தல் நிகழ்ச்சி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருடம் எங்களுடைய செயல் வீரர்களான நிர்வாகிகள், ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் இணைந்து இன்று சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. இதற்கு தங்கள் பணிகளை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு வந்திருக்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும், மனித புரட்சி ஆர்வலர்களுக்கும், நண்பர்களுக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்து, இந்த கோடை காலம் வெயில் எப்படின்றது நீங்கள் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வருடம் வந்து வெயில் வந்து அதிகமாக இருக்கும் என்று ஆய்வு அறிக்கை கூறுகிறது. அதாவது பன்னெண்டு மணிலேருந்து மூணு மணி வரையும் பொதுமக்கள் யாரும் வர வேண்டாம் என்று புதுச்சேரி அரசாங்கம் ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளது. புதுச்சேரி மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலும் இது போன்ற வெயில் அதிகமாக உள்ளது என்பது எதிர்காலத்தில் நமக்கு எல்லோரும் உணர்வீர்கள். அதனால் நாம் அனைவரும் இங்கு கலந்து கொண்ட நிகழ்ச்சியை சிறப்பு என்னவென்றால், இந்த கோடை காலத்தில் குடிக்க தண்ணீர் இல்லாமல் அவதிப்படும் பொதுமக்களுக்கு தாகத்தை தீர்க்க இன்று முதல் நாளாக மோருடன் பழங்கள் மற்றும் பழரசம் கொடுத்து பொதுமக்களின் தாகத்தை தீர்க்க எங்களது மனித புரட்சி இயக்கம் இன்று தயாராகி கொண்டிருக்கிறது. அதற்கு பொதுமக்கள் அனைவரும் ஒத்துழைத்து இந்த நிகழ்ச்சியை வெகு சிறப்பாக நடத்திட அனைவரும் ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொண்டு, இந்த Success TV எங்களது நிகழ்ச்சியை சிறப்பாக தொகுத்து வழங்கும் திரு சஞ்சய் அவர்களுக்கும் வந்திருக்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் மீண்டும் எனது வணக்கத்தை கூறி இந்த நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற அனைவருடைய வாழ்த்துக்களை எதிர்பார்த்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்ப இருக்கிற பரபரப்பான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல்.
ஆ
உங்க அமைப்பு யாருக்கு ஆதரவா இருக்கு சார்?
ம் அதாவது நீங்கள் கேட்குறது எப்படின்னா, நாங்கள் ஒரு அரசியல் கட்சியாக இருந்தால் நேரம் நாங்கள் அறிவிச்சிருப்போம் யாரோட கூட்டணின்னு.
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இது வந்து மனித உரிமை இயக்கம், அதாவது அரசியல் சார்பற்றது. இதில் நாங்கள் வந்து யாருக்காவது ஆதரவு தெரிவித்தோம்னா இங்கே இருக்கிற உறுப்பினர்கள், நிர்வாகிகள் எல்லாருமே பல கட்சியில் இருக்காங்க. அவங்களுக்கு அந்த கட்சி பிடிக்காம போச்சுன்னா அமைப்பில் வந்து பிரச்சனை வந்துடும். அதனால் எங்களை மதித்து எங்கள் மனித உரிமை புரட்சி இயக்கத்துக்கு வளர்ச்சியாக யார் இருக்காங்களோ அவங்களுக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்க தயார். மற்றபடி எங்களுக்கு இயக்கம்தான் முக்கியம். இந்த இயக்கம் வந்து அரசியல் கட்சியில் இன்று இருக்கும், நாளை காணாமல் போகும். ஆனால் இந்த மனித உரிமை இயக்கம் பூமியில் மனிதர்கள் உள்ளவரை இந்த இயக்கம் இருந்து கொண்டே இருக்கும் என்பதால் எங்களுக்கு மனித உரிமை புரட்சி இயக்கம்தான் முக்கியம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், இப்போ அகில இந்தியா மனித புரட்சி அமைப்பு வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சார் இருக்கும்?
அடுத்த கட்ட நடவடிக்கை நல்லா கேட்டீங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனித உரிமை மீறல்கள் தடுக்கி விழுந்தா எங்கே பார்த்தாலும் நடக்குது. அதை தட்டி கேட்கறதுக்கு யாருமே இல்லை. அப்படி தனி மனிதா தட்டி கேட்டோம்னா அவன் மேலே பொய் வழக்கு போடுறாங்க. அதனால எங்கள் மனித உரிமை இயக்கத்தில் யாராவது உறுப்பினர்கள் சேர்ந்தார்களோ அவங்களுக்கு இந்த இந்த அமைப்பு பாதுகாப்பாக இருக்கும். இந்த அமைப்போட அடையாள அட்டையை நீங்கள் எங்கு பயன்படுத்தினாலும் உங்களுக்கு உண்டான மரியாதை கிடைக்கும் என்பதால் நாங்கள் இந்த மனித உரிமை புரட்சி இயக்கத்தை பத்து வருடங்களாக சிறப்பாக நடத்தி கொண்டு வந்திருக்கிறோம். அதனால் யார் இருக்கிறாங்களோ இல்லையோ, இந்த மனித உரிமை இயக்கம் இந்த மனித உரிமை மீறலுக்காக கூட குரல் கொடுக்கும் என்பதை உங்கள் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.